வணக்கம் நண்பர்களே. இப்போ திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் செய்யலைன்றது தெரியும், நிறையா சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி கொலை நடக்குது, அந்த அஜித்குமார் கொலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு பின்புலம் காரணங்கிறாங்க. அதான் இந்த நிக்கிதான்ற நம்பரு சும்மா சேர்க்கப்பட்ட நம்பர் மனுக்காக. பின்னாடி வேறு ஏதோ ஒரு நபர் ஒரு மாண்புமிகுக்கு ரொம்ப அந்யோன்யம். அந்த அம்மா தெரியுமே நீ அந்த மாண்புமிகோட ஏதோ சொல்லிட்டான். இடையில இந்த அம்மா உள்ளே நுழைச்சி தான் அந்த நகை திருடின மாதிரி சொல்கிறாங்க. அது கொடுத்து எல்லாம் சிபிஐட்ட போயிருக்குன்னு சொல்கிறாங்க. சிபிஐ பார்த்துட்ருக்காங்க. அப்போது இந்த மாதிரி அந்த மஃப்டியை வந்து அடித்து கொண்டதெல்லாம் தெரியும் நமக்கு. இப்போ இது போயிட்டுருக்கு, இன்னும் உள்ளே தான் போயிட்டுருக்கு சிபிஐயில். இதே சிபிஐ அப்படி அண்ணா யூனிவர்சிட்டி போட்டால் எத்தனை சார் என்னன்னு தெரியும். ஆச்சு. இப்போது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவங்க வாக்குறுதி கொடுத்தா கண்ணாப்பின்னாடி இன்றைக்கி பூரா அவங்க வந்து உட்காந்துருக்காங்க துப்புரவு பணியெல்லாம் சென்னையில். அது என்னன்னு தெரில. அது நேரு சேகர் பாபு ரெண்டு நேரு கண்ட்ரோலில் தான் வருது. அது எங்கே சேகர் பாபு உள்ள நுழையிறான்னு தெரில. அது என்ன கமிஷன், என்ன போக்குவரத்து, அது ப்ரைவேட் கையில் கொடுத்துருக்கான்றாங்க. ப்ரைவேட்டில் கொடுத்தா வேலை நடக்கும் ராவு பகலும். ஆனால் அவங்களுக்குரிய சம்பளம் வராது, அது கமிஷன் எல்லா பக்கமும் போகும். மாறா அவங்க சம்பளம் கேட்குறாங்களா, இத்தனை வருஷம் இருந்திருக்காங்க. அவன் ப்ரைவேட்டில் கொடுத்தா என்ன வேணால் பண்ணலாம், கான்ட்ராக்டர் கொடுத்தா. இப்படி இருக்குது இதில். சரி, சொன்ன வாக்குறுதி ஒன்று, அவங்க சொன்ன வாக்குறுதி தான், அது கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ கான்ட்ராக்ட் கொடுத்தாச்சு. அப்போ எந்த வாக்குறுதியிலையும் அது இது ஒன்று நிறைவேற்றாது வச்சுக்கங்களேன். அதே மாதிரி இப்போ ஊடகமெல்லாம் அண்ணாமலை சொல்கிறார், இந்த சன் டிவி கலைஞர் டிவிலாம் சொல்கிறாங்க, நமக்கு ஒரு ஊடகம் வேணும், அந்த மாதிரி சும்மா இல்லாத போனதெல்லாம் எடுத்தோன்னே சொல்கிறாங்க. எல்லாம் செஞ்சிட்ட மாதிரி சொல்லுவாங்க. எதிர்த்தரப்பில் ஒன்றுமே இல்லை அவங்க அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே ஒன்றும் செய்யலைன்றது மக்களுக்கு தெரியும். இது அன்றைக்கி ஏதோ வந்தாச்சு, இன்னிட்டு கை கண்குள்ள பார்த்தாச்சு கண்ணில் 4 வருஷமாக. இந்த முதல்வரே சொன்னால் நம்புவான மக்கள். அதுக்கு இப்போ அதிகாரி போகிறது, அதிகாரி வேலை மெனக்கட்டு அதிகாரியில் முன்னாடி விட்டுருக்காங்க, அந்த திட்டம் இந்த திட்டம். ஸோ அந்த மாதிரி ஊடகம் வேணும்னு இருக்காரு. டிசம்பர்லேருந்து ஆட்டம் ஆரம்பிக்கும் அமித்ஷா. இந்த இது முடிஞ்சனி, பீகார் முடிஞ்சனியும் இது அன்றைக்கி கொடுத்ததெல்லாம் வேலை செஞ்சேன்னா யார் உள்ளே இருப்பான்னு தெரியாது. இப்போவே செந்தில் பாலாஜி போயிட்டுருக்கு கேஸு. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ பன்னீர் கூப்பிட்டான்றாங்க. இப்போ அந்த சந்தோஷம் வந்திருந்தார் டெல்லியிலேருந்து, இல்லைங்கிறாங்க. ஆனால் தினகரன் என்னங்கிறாரு, பன்னீரில் யாராவது சேர்த்துக்கணும். இப்போ நான் பாஜகவில் இருக்கேன், திமுகவில் இல்லை, ஏன்னா திமுக வெளுத்தணும். இப்போது திமுகவில் வந்து கமலஹாசன் இருக்கார் உள்ள, எத்தனை சீட்டுன்றது வேறு விஷயம். ஏன்னா அவருக்கு சீட்டு தர்றதுக்கு ஆள் இல்லை, ராஜ்யசபா எடுத்துட்டாங்க. இப்போ அந்த இடத்துல வைகோ இருப்பாரா, ராஜ்யசபா கிடைக்கல, பையனுக்கு என்ன, இந்த மாதிரி ஆசிலேஷன் இருக்குது. ஒன்றுமில்லை, இதில் சீட்டு ப்ளஸ் நோட்டு தான் பேசும் கட்சிகளுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அப்போது இந்துக்கள் கன்சால்டேட் ஆகிட்டா கதை முடிஞ்சுது.
அது பார்த்தா விஜய் வேறு வந்துட்டார். ஸோ இங்கே அதுக்கேற்ற மாதிரி கூட்டணி போட்டாச்சுன்னா அன்றைக்கி ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. என்ன தினகரன் போனதுனால அந்த 45 ஓட்டு மார்ஜினில் போயிடுச்சு. தினகரனுக்கும் பன்னீர் உள்ள அந்த பன்னீரும் உள்ளே இருக்கணும்ல. இப்போ பன்னீர்கிட்ட ஆள் இருக்குது இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது வெறுப்பு வெறுப்பு வேண்டாம் எடப்பாடியார், நாங்கள் பாட்டுக்கு பாஜக இருக்கோம், எங்களுக்குள்ளது அவங்ககிட்ட வாங்கி நிற்க போகிறோம், கெட்டு குதிரை போய் வீழ்த்தணும், அதுதான் வேணும். இது அன்றைக்கே சொன்னார் அமித்ஷா சொன்னப்போ, நான் நிற்கல, ஒரு பேச்சை கேட்கல, இல்லாட்டி ஹேட்ரிக் வெட்டி ஏடிஎம்கே பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எல்லாம் பிரித்து டெபாசிட் போய் பாஜக போனேன், இப்போ எல்லாம் மறுபடியும் பாஜக ஏடிஎம் கூட்டணி வந்து ஒரே அஜெண்டா வீழ்த்தணும். அதுக்கு ஊடகம் ப்ளஸ்ஸு கூட்டணி எல்லாம் வேணும். அவன் இந்த இருக்கிற கூட்டணிலாம் வாங்க ஓரணின்னா எந்த ஓரணி, அது எதுவுமே ஃபெயிலியர் மாடல். அவர் நினச்சிருக்க சக்ஸஸ்ன்னு எதுவுமே இதாக மாட்டேன், லான்ச் ஆக மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு அதிருப்தி இருக்குது கிரவுண்டில். அப்போ இவங்க எல்லாம் ஒன்று சேர்த்து பண்ணணும், ஒன்று சேர்த்து பண்ணுறதுலாம் இருக்குது. அது என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். இன்னும் காலம் இருக்குது. என்ன அட்லீஸ்ட்டு கட்சியில் உடஞ்சி விஜய்கிட்ட போகணும், ஏதோ ஒன்று நடக்கும். இதுக்கிடையில் மனோன்மணி சுந்தரம் பல்கலை பட்டமிழப்பில் ஒரு திமுககாரருடைய ஒய்ஃபு அவங்க வந்து ஆளுநர் கையால் பட்டம் வாங்க மாட்டேனா, ஆளுநர் தான். இவங்க என்ன நினச்சிட்டாங்க, ஸ்டாலின் வந்து ஆளுநர் இதாகிட்டார் போல், அந்த வேந்தர் ஆகிட்டார் போல், அது கொடுத்துருக்கு. ஆனால் அந்த சம்மந்தமான இஷ்யூ போயிட்டுருக்கு. ஜனாதிபதி 14 கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அவர் தான் வேந்தர், அவர் தான் கொடுக்கணும். அப்போ பட்டம் பெற்ற அவர் தான் வேந்தர், வேந்தர் கவர்னர் தான் வேந்தர். ஸ்டாலின் கொடுத்துருக்காங்க. ஆனால் காலங்காலமாக அப்படித்தான் இருக்கும். இவங்க ஏதோ கோர்ட்டில் கேஸ் போட்டு சுப்ரீம் கோர்ட் போட்டால் அது இந்த இஷ்யூ போயிட்டுருக்கு. வாங்க மாட்டேன்னா என்ன படித்ததுக்கு ஒரு இது இல்லாமல் இருக்குது. அப்போ காலங்காலமாக கட்சியில் பெயர் வாங்க திமுக அரங்கேற்று வரும் தரங்கெட்ட நாடலுக்கு கல்வி நிலையங்களையும் பயன்படுத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அண்ணாமலை திமுக கீழ்த்தரமாக அரசியல் எல்லாம் கல்வி நிலையங்களில் வைத்துக் கொள்ளக்கூடாது. தனது கட்சியினருக்கு முதலமைச்சர் அறிவுறுத்த வேண்டும். திமுக பிடிக்காத மக்களை தமிழகத்தில் அதிகம், அவர்களுக்கு இதே போன்று நடந்து கொண்டால் முதலமைச்சர் தனது முகத்தை எங்கே கொண்டு வைத்துக் கொள்வார் அப்படிங்கிற, அவர்கள் இதே போன்று நடந்து கொண்டால் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ கவர்னர் கொடுத்தா வேண்டாங்கிற பட்டம், ஸ்டாலின் அதே மாதிரி மூஞ்சில் நேருக்கு நேர் சொல்ல ஆரம்பிச்சா என்ன ஆகும்னு அர்த்தம். இப்போ நீ பண்ணுறது நாளைக்கு உனக்கு வரும். இந்த மாதிரி அப்பத்தை அருவருக்கத்தக்க அரசியல், ஊழல் லஞ்சம் லாவண்யம். அண்ணாமலை கேட்குறாரு. இப்போ எடப்பாடி போடுறதுக்கு இது தேவையா? சிந்திக்கணும். நீ காசை வாங்கிக்கோ, வேற எங்கேயோ பிடிச்ச கூட நோட்டாக்கு போடு, அவ்வளோதான். திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுதான் சொல்ல முடியும். இல்லைன்னா இதோட படுமட்டகரகமாக இருக்கும் 26க்கு அப்புறம். ஒரு வேளை நீ நியாயமாக நடந்துக்கிட்டீங்கன்னா ஓட்டு போடும்போது அப்படின்னு சொல்கிறோம். நன்றி.